காஞ்சிபுரம் அருள்மிகு திரவுபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழாவில் அரக்கு மாளிகையில் எவர் பிழைத்தல் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது.
போகல. ஏன், என்ன காரணம்னா, ஒரு பெண்ணு குந்தி கல்யாணம் இருக்கிற பையன் தூங்கும் போது தூக்கின்னு போகும்போது எழுந்திருக்காது இருந்தா அவ பொம்பளையா? தூங்குற பொண்டாட்டியை தூக்கி தோல் மேல வச்சுன்னு போனா அப்ப எழுந்திருக்காது இருந்தா அவ பொம்பளையா?
சின்ன காஞ்சிபுரம் கோகுலம் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் மகாபாரத சொற்பொழிவு காவிய கவிஞன் கே வி பாலராஜன் அவர்களாலும் உடன் இசைமணி கே தங்கவேல் அவர்கள் கவி வாசித்தலுடனும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பன்னிரண்டாம் நாள் அரக்கு மாளிகையில் எவர் பிழைத்தல் என்கின்ற தலைப்பில் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் நிறைவில் அரக்கு மாளிகை தீயிட்டு கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழா உபயத்தினை விஸ்வகர்மா சமுதாயத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து வரும் முப்பதாம் தேதி வரை விழா தொடர்ந்து நடைபெறும் எனவும் இருபத்தொன்பதாம் தேதி துரியன் படுகளம் மற்றும் மாலை தீமிதி விழா நடைபெற உள்ளதாகவும் ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழா ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவின் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து சிறப்பாக செய்து வருகின்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து வருகின்றனர்.
கோவிந்தா புண்டரீகவரத கோவிந்தா. பம்பை கொந்தம் அதெல்லாம் அங்க போகணும். அரக்கு மாளிகை குபீர் என்று தீப்பிடித்து எரிகிறத. நெருப்புக்குள்ளே புகுந்த பீமசேனன் சுரங்கப்பாதையின் துவாரத்துக்குள்ளே புகுந்து தூணை மீண்டும் பொருத்திவிட்டு அந்த அமாவாசை இருள் போவது சுரங்கப்பாதை. பீமன் காற்றை விட கடிய வேகத்தில் செல்லுகிறான். அப்படி
அக்னி முளையிலே அதை எரிப்பதற்கு தயாராக பீமன் நிற்கிற இந்த
கிட்ட இடும்ப வனத்தை அடைந்தான். தூங்கும் போதே தூக்கின்னு போனான்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. தூங்கும் போது தூக்கின்னு போகல. ஏன், என்ன காரணம்னா, ஒரு பெண்ணு குந்தி கல்யாணம் இருக்கிற பையன் தூங்கும் போது தூக்கின்னு போகும்போது எழுந்திருக்காது இருந்தா அவ பொம்பளையா? தூங்குற பொண்டாட்டியை தூக்கி தோல் மேல வச்சுன்னு போனா அப்ப எழுந்திருக்காது இருந்தா அவ பொம்பளையா? எப்படி காப்பாற்றுறது? அதனால தூங்கும் போதுதான் தூக்கின்னு போகல, எழுந்தாங்க. பாறையிலே தாய் கவிழ்ந்து பீமன் பாதுகாத்து காவல் செய்கிறான். அந்த நிலையில் அரக்கு மாலை தண்ணி ஊற்றி அழிக்கலான்னு பாக்குறாங்க, அழிக்க முடியல. எரிவது அரக்கு.
அழுது கலங்கிய கண்ணீர் சென்று அந்த அரக்கு மாளிகை அழித்தது. கண் அண்டா குண்டா தண்ணீர் தேனிலே விஷம் கலந்து மயக்கம் கலந்து எப்படியும் தப்பிச்சிட கூடாது, தேன் குடிச்சா மயங்கி இருப்பாங்க, அந்த மயக்கத்துல இவங்களை கொளுத்திடலான்னு தேன் கொடுத்து கொடுத்து.